என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் செல்லமே, நீ யாரை அதிகமாக நேசிக்கின்றாயோ அவர்களுடைய மனதில் என்ன இருக்கின்றது என்பதை உன்னிடத்தில் தெரிவிப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையின் மனதில் இப்பொழுது ஏகப்பட்ட குழப்பங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது அல்லவா? வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும் பொழுது நாம் யாரை நேசிக்கின்றோம் அவர்களிடத்தில் சரியான பதில் கிடைக்காமல் இருப்பது என் பிள்ளையின் மனதிற்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. என் செல்லமே, உன் துணையின் மனதில் என்ன இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டாயோ? ஒருவேளை நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேட்டு பிறகாவது இன்று நீ நிச்சயமாக உனக்கு ஒரு தெளிவு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, இன்றைய இன்றைய நாளை என் குழந்தை நீ நல்லபடியாக கடந்து விடுவாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் சந்தோஷத்தை அது கொடுத்தால் நீ நிச்சயமாக உனக்கான செயலை எல்லாம் நல்லபடியாக செய்யத் தொடங்கி விடுவாய் என்ற நம்பிக்கையில் தான் உன் அம்மா உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் நீ வரிந்து நினைத்து கொண்டிருக்கின்றாய். எதையும் செய்ய முடியாமல் முடங்கி கிடக்கின்றாய். இனிமேலும் அப்படி இருக்கக்கூடாது. அதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் இதை தெரிவிக்க வந்திருக்கின்றேன். என் செல்லமே, உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் யாவும் நீ யாரை நேசிக்கின்றாயோ அவரை பற்றி மட்டுமே இருக்கின்றது. அது மட்டுமல்ல, உன்னை சுற்றி சுற்றி எப்பொழுதும் வந்து கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய கவனத்தை வேறு எங்கும் உன்னால் திசை திருப்ப முடியவில்லை. ஒரு நிமிடம் கூட அவர்களிடத்தில் பேச முடியவில்லை என்றால் கூட உன் மனது அதிகமாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் பல பல நாட்களாக பல பேசாமல் இருந்து கொண்டிருப்பது உனக்கு மேலும் மேலும் உன்னுடன் வேதனைகளை கொடுத்து கொண்டு இருக்கின்றது. அதிகாலை எழுந்தவுடனிருந்து அதே நினைப்பில்தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது பேசுவார்கள் என்ற எண்ணம் மட்டுமே உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை தவிர வேறு எந்த சிந்தனையும் உன்னுடைய மனதிற்குள் இல்லை. இன்று நாம் என்ன விஷயத்தை சாதிக்கப் போ வேண்டும் என்ற சிந்தனைகளை எல்லாம் மறந்து நம் வாழ்க்கை இப்படி இருந்து கொண்டிருக்கின்றது, ஏன் இப்படி இருந்து கொண்டிருக்கின்றது, நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது, நம் மட்டும் ஏன் இப்படி சந்தோஷமே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்ற மனநிலையில் நீ இப்பொழுது இருக்கின்றாய். உன் மனநிலையை நன்கு அறிந்த காரணத்தினால்தான் இன்று உன் அம்மா உனக்கு நல்ல வாக்கினை தர காத்து கொண்டிருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, உன் மனதில் ஏ ஏற்பட்ட காயங்களுக்கு நிச்சயமாக உன் அம்மா ஒரு நல்ல பதிலையும் நல்ல தீர்வினையும் கொடுக்கப் போகின்றேன். என் தங்கப்பிள்ளையே, உனக்கு யார் அதிகமாக பிடிக்கின்றதோ அவர்களின் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை நன்கு உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். அதனை நீ தெளிவாக உன்னுடைய மனதிற்குள் பதிய வைத்து கொள்ள வேண்டும். நீ நேசிப்பவர் இப்பொழுது மனதளவில் சில மாற்றங்களை கொண்டிருக்கின்றார். அதை நீ உணர்ந்ததால் தான் இப்பொழுது இவ்வளவு வேதனைகளையும் அடைந்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, ஆரம்ப கட்டத்தில் நான் இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை என்று சொன்ன உதடுகள் எல்லாம் இப்பொழுது நீ இல்லாமல் போனால் நான் இருப்பேன் என்று சொல்கின்றது அல்லவா? என் குழந்தையே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் உனக்கு வேதனையை ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. என் செல்லமே, நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு நீ இது போன்று ஒரு பொழுதும் சிந்திக்க மாட்டாய். அவர்கள் மாறிவிட்டார்கள் என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் வாழ்க்கையை பட்ட அடிகளும் வேதனைகளையும் அவர்களை இப்பொழுது மாற்றி இருக்கின்றது. தானாகவே எந்த ஒரு மாற்றங்களும் நடக்கவில்லை என்பதனையும் அவர்களாக சூழ்நிலை காரணமாகத்தான் மாறி இருக்கின்றார்கள் என்றும் நீ சொல்வது எல்லாம் உண்மைதான். அதை அம்மா நான் ஒரு பொழுதும் மறுக்கவில்லை. ஆனால் அவர்களின் கஷ்டங்களும் வேதனைகளும் அத்தனை அதிகமாக இருக்கும் பொழுது யாராக இருந்தாலும் ஒரு சில மாற்றங்கள் வரத்தானே செய்யும். அந்த மாற்றங்களை எதிர்கொள்ள நாம் தான் பழகி கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, இந்த மாற்றங்கள் உனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு இருந்தாலுமே இந்த மாற்றத்தினால் உனக்கு எந்த பாதிப்புமே இல்லை. உன்னுடைய அன்புக்கு அங்கே எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. அவர்கள் மனதில் உன் மீது ஆரம்பத்தில் எவ்வளவு அன்பு வைத்திருந்தாரோ அதை அப்படியே தான் இருக்கின்றது. இடையில் ஏற்பட்ட சில சூழ்நிலைகள் காரணமாகத்தான் மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் பேச்சுக்கள் அதிகமாக இல்லை. ஆனால் அதன் பிறகு பேசுவதற்கு அதிகமாக தொடங்கிவிட்ட பிறகு இப்பொழுது கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வர தொடங்கி இருக்கின்றது அல்லவா? இது போன்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் பொழுது இது நமக்கு உகந்த வாழ்க்கைதானா என்று கூட நீ சிந்தித்திருக்கின்றாய். ஆனால் என் செல்லமே, உன்னுடைய அந்த நேசிக்கும் உறவானது உன்னுடைய துணையானவர் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கு சரியானது இல்லை என்று சிந்தித்தது கிடையாது. கோபத்தில் வார்த்தைகளை அதிகமாக விட்டாலும் எந் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ எனக்கு வேண்டாம் என்றோ இந்த வாழ்க்கை எனக்கு சரிப்பட்டு வராதோ என்றோ அவர் சொல்ல நினைத்தது கிடையாது.
என் செல்லமே, நீ கூட அவசரத்தில் ஏன் தான் இந்த வாழ்க்கை நான் தேர்ந்தெடுத்தேனோ, எதற்காக இந்த வாழ்க்கை எனக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றதோ, நான் எடுத்த தவறான முடிவினால் தான் இப்பொழுது இத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றேனே என்றெல்லாம் நினைத்திருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய துணை ஒரு பொழுதும் அப்படி நினைத்தது கிடையாது. அவரினுடைய உணர்வுகளுக்கும் நீ மதிப்பு கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, உங்களின் இருவரின் உணர்வுகளும் நான் மதிப்பு கொடுத்து கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். அவர்களினுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? நான் எத்தனையோ கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய நினைக்கின்றேன். ஆனால் நம்முடைய சூழ்நிலை இப்பொழுது சரியில்லை. இந்த வாழ்க்கையை நாம் இப்பொழுது அமைத்து கொண்டால் நம்முடைய எதிர்காலம் நன்றாக இருக்குமோ, நம்மை நம்பி வந்தவர்களை நாம் சந்தோஷமாக பார்த்து கொள்ள முடியுமோ என்ற அச்சத்தால் தான் இப்பொழுது உன்னை விட்டு சிறிது தூரம் விலகி நின்று கொண்டிருக்கின்றார்கள். உன் மீது அதிக அன்பு கொண்டதனால்தான் இந்த பிரிவும் ஏற்பட்டு இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, அம்மா சொல்வது யார் உன் மீது உண்மையான அன்பு வைத்து யார் இதையெல்லாம் நீயாக புரிந்திருப்பாய். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக யார் உன்னை விட்டு பிரிந்து நிற்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த வாக்கு பொருந்தும் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்கள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. உன்னுடைய உண்மையான அன்பினை புரிந்து கொள்ளாமல் உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று விலகி நின்றவர்களுக்கு இந்த அம்மாவினுடைய வாக்கு பொருந்தவே பொருந்தாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி போற்றி.